அன்பான ஜோதிட அபிமானிகளே, கைரேகை அபிமானிகளே, இந்த கைரேகை சார்ந்த ஐந்து நுட்பமான செய்திகளை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக நம்மளுடைய ஆறு வயதிலிருந்து அறுபது வயதை கைகளில் ஏழு வருடங்களுக்கு ஒருக்க அநேகமாக கைரேகைகளுடைய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த கைரேகை மாற்றத்தில் ஏற்படும் சிலவை நமக்கு நன்மைகளுக்கும் சிலவருக்கு நோய் சார்ந்த நுட்பமான செய்திகளும் வேலைவாய்ப்பு போன்றவற்றையும் தரும். அது சுருக்கமாக ஐந்து விவரங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, இந்த உள்ளங்கையை நுட்பமாக பாருங்கள், கொஞ்ச நேரம் உற்று நோக்கி பாருங்கள். இதுதான் ஆயுள் ரேகை என்பது. இது புத்தி ரேகை, இது இருதய ரேகை, இது திருமண ரேகை. இவை மூன்றும் நான்கும் மிக முக்கியமாக நமக்கு தேவைப்படும். இந்த ஆயுள் ரேகையில் கடைசியாக இப்படி இரண்டாக பிரிந்தால் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அறுபது வயதில் ரொமாட்டிக் பெயின், அதாவது மூட்டு வலி வரும். அந்த மூட்டு வலி வரவு என்றால் பணமுடை வரும், பணத்திற்கான நெருக்கடி வரும் என்றால் இந்த ஆயுள் ரேகை ரெண்டாக பிரியும். அதே போல் இந்த புத்தி ரேகையை பாருங்கள். புத்தி ரேகை நேராக சந்திரன் வீட்டுக்கு போனால் உங்கள் கற்பனை வளம் கூடுதலாக இருக்கும். பெரிய எழுத்தாளராகலாம். அதாவது எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் ஆராய்ச்சி துறை இருந்தால் கூட பெரிய வல்லுநர்கள் ஆகலாம். அதே போல் இருதய ரேகையை பாருங்கள். இது இவ்வாறு சின்ன சின்ன ஐலண்டு தீவுகள் காணப்பட்டால் உங்களுக்கு மனநோய் வரும், இருதய நோய் வரும், மூச்சு திணறல் போன்றவை வரும். ஆகவே நீங்கள் புகைப்பிடிப்பு களத்தை இவ்வாறு ரேகையில் இருந்தால் அப இல்லாதிருக்கிறது நல்லது. புகைப்பிடிப்பு அதே மாதிரி இதுதான் குருவிரல். குருவிரல் இவ்வாறு ஒரு ரேகை நேராக போனால் நீங்கள் அருளாசி கொடுக்கலாம். பிற ஆள்களுக்கு என்ன சொன்னாலும் அது நடக்கும். அதே போல் திருமண ரேகையில் அதே மாதிரி ஐலண்டு காணப்பட்டால் அந்த கால அளவில் கணவன் மனைவியுடைய ஒரு வேறுபட்ட நாள் பிரிய வேண்டி வரும். ஆகவே இந்த ரேகைகளை இங்கே பொறுமையாக பாடுங்கள், பலன் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.